கட்டாயம் ஆம்பளை பிள்ளைகளை நீங்கள் கண்டித்து தான் வளர்க்கணும். பொம்பளை பிள்ளையாக்கி சில பேர் கண்டித்து வளர்க்குறே ஏன்னு சொன்னால், இன்னொரு வீட்டுக்கு வாழ போகிற பிள்ளை அங்கே இங்கே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கணும், அங்கே போகிற இடத்துல என்ன ஒன்று சொல்லி போட்டு கண்டிக்கிறே இல்லை. ஆனால் அதை வந்து தாய் வந்து கண்டுபிடிச்சி வளர்க்கணும். தகப்பன் வந்து அதை கண்டிக்கிற இல்லை, குறைவு. தாய் தான் அதை கண்டித்து வளர்க்கணும். ஆனால் பொடிகளுக்கு இப்போ சொல்லுவீங்கன்னா பிள்ளை பொடிகளுக்கெல்லாம் நீங்கள் அடிக்கக்கூடாது, இதண்டக்கூடாது. ஆனால் பிள்ளைகளுக்கு தகப்பனில் பயம் பெறணும். ப பயம் இருந்தால் தான் இந்த காலங்கள் இல்லைன்னு சொன்னால் அவன் பதிமூன்று பதினாலு வயதில் வழியால் வலிக்கிட்டாருன்னு சொன்னால் வீட்டை பயம் இல்லைன்னு சொன்னால் அவன் வீட்டை வர மாட்டான். விராட்டிக்கு பின்னால் முன்னால் தெரிய வேண்டிய ஒரு பெரிய சிக்கல்களுக்கெல்லாம் வேணும். ஸோ அதால் வந்து பிள்ளைகளை வந்து கொஞ்சம் கண்டிப்போட வளர்த்து தான் ஆகணும். நாங்கள் கண்டிப்பு இல்லாமல் நாங்கள் வளர்ப்பமாக இருந்தோம் என்று சொன்னால், இப்போ சில வேளை இப்போ தாய் என்ன செய்யணும் என்று சொன்னால், இப்போ ஒரு ஆள் குடும்பத்தில் ஒரு ஆள் ஒரு ஆளை தண்டிச்சேன்னு சொன்னால் மற்ற ஆள் சண்டைக்கு போய் அந்த அம்மா அப்பா அடித்தா அம்மா வந்து இந்த பிள்ளைகளுக்கு என்ன அடிக்கிறா அப்படி இப்படி என்று கதைக்க வலிக்கிட்டா நிற்க வேண்டியான் பிள்ளைய தருதலையா வளர்க்க போறியால் வளர போதன்னு நிற்க வேண்டியார். அப்பா அடித்தா திருப்பி தாய் வந்து தனியே பிள்ளைகள் இல்லாத நேரத்தில் வந்து கேட்கலாம், இல்லையப்பா நீங்கள் விட்டுருக்கலாம் இதுக்கலாம். தகப்பன் அடித்தா பிள்ளைக்கு சொல்லோடு நீ செய்த பிள்ளைக்கு தான் அப்பா அடித்தவர் அது சரி, அல்ல உன்னை கண்டித்தவர் அது சரி என்ன அந்த தாய் அந்த பிள்ளைக்கு சொல்லி வளர்க்கணும். ரெண்டாவது வந்து இந்த வெளிநாடுகளில் இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னு சொன்னால், கணவன்மாருக்கும் மனைவிமாருக்கும் ஒரு பிரச்சனை ஒன்று வருது. எப்படி என்று சொன்னால் இந்த பிள்ளைகளால். எப்படி பிள்ளைகளால் என்று சொன்னால், இப்போ பிள்ளைகளை வந்து நீங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால் அம்மம்மா தாயின்ற வழியால் இருக்கிற ஆக்களோட பற்றுதல் கூடவா இருக்குது. ஆனால் தேப்பன் வழியில் இருக்கிற ஆக்களில் பற்றுதல் குறைவாக இருக்குது. ஆனால் எங்கட அப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களோட அம்மாட்டையோ அப்பாட்டையோ சொல்லுங்க, ஃபோன் எடுக்க அவியல் வந்து ஆர்வத்தில் எங்களை ஆம்பளை பிள்ளைகள் எங்கள்கிட்ட தான் எங்கள் தம்பி என்ன செய்கிறான்னு சொல்லி சொன்னோடனே அவியல் உடனே எங்கள்கிட்ட ஃபோனை தந்தோடனே நாங்கள் அந்த ஃபோனை அம்மாவோட அப்பாவோட காய்ச்சி போட்டு வச்ச உடனே அந்த மனுஷி மேர் வந்து பிள்ளைகளுக்கும் ஏற்றி விட்டுடுறது. பாருங்க உங்களோட கொ கொப்பப்பா இல்லை கொம்மம்மா உங்களோட கொப்பா அப்பச்சி வந்து உங்களோட கதைச்சாவோ ஃபோன் ஆ தண்டை பிள்ளையோட காய்ச்சி போட்டு விடுறான்னு சொல்லி. ஆனால் இதே சமயத்தில் அப்பா அம்மாண்ட வழியால் இருக்கிறார்கள், அம்மம்மாக்கள் அவிகளோட எல்லாம் ஃபோன் கதைக்கிறதுக்கு அந்த பிரச்சனை வருது இல்லை. இது இங்கே நடக்கிற ஒரு பிரச்சனையே சொல்கிறேன்னா இது எப்படி இந்த பிரச்சனை வருதுன்னா என்ன பொறுத்ததாக சொல்லி கொண்டிருக்கேக்க அதுக்கு கஸ்டமர் வந்து நிற்கிது. நீங்கள் அதுக்கு கதைங்க, அதுக்கு முடிச்சு போட்டு வரேன். இந்த இடத்துல ஞாபகப்படுத்துங்க சொல்கிறேன் நான் மிச்சம்.
ம் சரி, நான் இதை தொடர்றேன்.
மை ஆமாம் ஆமாம்.
என்னென்னா இந்த உண்மையில முதலாவது ரகுராமன் சொன்னது எல்லாமே பியூர். அதில் என்னென்னா ஒரு நாட்டில் ஒரு அரசாங்கம் அமைச்சு ஒரு விடுதலை புலிகள்ன்றதுல ஒரு ஆறு துறையை வச்சுக்கொண்டு அந்த ஆறு துறையிலையும் களங்கம் இல்லாமல் செய்யறதுக்கு காரணம் அந்த கட்டுப்பாடும் அந்த கோட்பாடும். அப்போ அந்த அந்த கட்டுப்பாடு இவ்வளவு கஷ்டமாக தான் இருக்குது முதல் ஃபாலோ பண்ணுறதுக்கு. ஆனால் அதை பழகிட்டோம்டா எங்களுக்கு பிறகு லஞ்சம் வாங்குறதுக்கு மனசு வராது. அதான் விஷயம். அதை கொண்டு வாரதுக்கு ஒருத்தரால் தான் முடியும்னா அது எங்கள் தலைவரால் முடியும்ன்றதை வடிவை சொல்லிட்டார். அதே போல் இப்போ இவர் நம்மளோட சுரேஷ் அண்ணா சொன்ன விஷயங்களில் சில விஷயங்கள் எனக்கு பெருசாக சந்தோஷம் இல்லை. என்ன நான் வேறொரு விதமாக இதை ஆர்கியூ பண்ண வழிகிட்டேன். நான் ஆர்கியூ பண்ணுறதை விட இந்த பிள்ளைகளை வளர்ப்பது. ம் இப்போ எனக்கு மூன்று பிள்ளைகள். எனக்கு மூத்த மகளுக்கு பதினாறு வயசு, பதினேழு வயசாகுது. மற்றவருக்கு பன்னெண்டு, ஒரு ஆளுக்கு பத்து. சரியா? முதலாவது இந்த மொழி, அதாவது தமிழ் மொழி சொல்லிக் கொடுக்கத்தான் வேணும். ஆனால் எப்பவும் நாங்கள் எந்த நாட்டில் இருக்கிறோமோ அந்த நாடில் பிறந்தவங்களுக்கு அதுதான் தாய்மொழி.
சரி, இப்போ எனக்கு ஒரு இடவேளை, சாரி மயூரன், ஒரு இடவேளை வந்திருக்கு. எனக்கு சொல்லி முடிச்சு விட்டேன்னா தான் இந்த பிரச்சனையை சொல்லி முடிக்கலாம். இந்த சில இப்போ நட நடைமுறையில் இருக்கிற பிரச்சனைகள்.
சரி, வாங்க.
அப்போ இந்த அம்மா நான் வடிவா விளங்கிக் கொள்ளுங்க. இப்போ இந்த நான் சொல்கிற அப்பாக்கள்கிட்ட சொல்கிறேன், அந்த உறவு முறையை சொல்கிறோம்னு சொன்னால், அப்போ அம்மா வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால், தண்டை அப்பா அம்மாவோட எல்லாம் எப்போவுமே அவங்க அதைத்தானே சொல்கிறது வந்து அப்பப்பா இந்த அப்பப்பாவோட கதை அம்மம்மாவோட கதைன்னு சொல்லி அந்த அம்மா வந்து அதை எடுத்து கொடுக்க அந்த பிள்ளைகள் அப்பப்பா அம்மா அம்மா அம்மம்மா மாமான்னு சொல்லி பழகுதல். ஆனால் இதே சமயத்தில் வெளிநாட்டில் இருக்கிற அப்பப்பாக்கிற ஒரு பிரச்சனையும் அப்பம்மான்ற பிரச்சனையும் கொண்டு வந்து கொண்டு இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால், நீங்கள் உங்களோட கணவரோ அல்லாட்டிக்கு தகப்பன் தான் பிள்ளைகளை கூப்பிட்டு விடணும் இல்லை, அப்பம்மாவோட கதை அம்மம்மா இதோட உங்களுடைய அப்பா அம்மாவை என்ன செய்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் தாய் தான் அதை சொல்லணும். கதைக்க கொடுத்து இதாண்டு சொல்லி இதான் நீங்கள் சொன்னால் அந்த பிள்ளைகளுக்குள்ள வேற்றுமை வராது. இல்லைன்னு சொன்னால் அப்பப்பா அப்பப்பா அப்பம்மா கதைக்கீனம் இல்லை போகணுன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ அதில் எத்தனை பேரில் கேட்டோன்றிருக்கிறீர்கள் நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு சொல்லி. அப்படியே அந்த குடும்பத்துக்குள்ள இப்போ அம்மா அப்பா அவைகளுக்கு எடுத்து கதைக்கிற இல்லைங்கிற புள்ளிகளோட என்று சொல்லி அந்த கணவனை வந்து மனைவி ஒரு சார்ற ஒரு நிலப்பாடும் இருக்குது. சரிதானே? அப்போ அதுகளையும் வந்து நாங்கள் ஒருக்கா சொல்லி தண்டோணும். மற்ற பிள்ளைகள் வந்து வீட்டில் வந்து முடிஞ்ச வரைக்கும் தாய் தகப்பனுக்கு கூடுதலாக இப்போ எங்களை விடுங்க. நீங்கள் சரி மயூரன் தரவழி உங்களுக்கு பாசைகள் தெரியுமா இருக்கலாம். ஆனால் அநேகமான ஆட்களுக்கு அந்தந்த மொழி பாசை நல்ல தேர்ச்சியாக இருக்காது. அப்போ அதால் அந்த பிள்ளைகள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த மொழி இப்போ தமிழில் தான் எங்களோட வீட்டை எந்த வீட்டையெல்லாம் வந்து நான் தமிழில் தான் என் பிள்ளையை கதைக்க சொல்லுவேன். நீங்கள் ஒரு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிக் கொண்டு வந்து நீ வீட்டை வச்சு இங்கிலீஷில் நீ கதைக்க இயலாது. நீ வெளியில் போய் நின்று இங்கிலீஷ் கதை, வீட்டை அப்பா அம்மாவுக்கு முன்னால் நீ தமிழில் கதைன்னு சொல்லி. அதே நான் அந்த தமிழில் கதைக்க சொல்லணும்னு சொன்னால் அப்போ தான் அந்த பிள்ளைகளை என்ன கதைக்கினோம் அதில் போய்க்க வரைக்கும் நாங்களும் கேட்டுக்கொண்டு போகலாம், அல்ல என்ன நிலப்பாடுகளில் இருக்கிறோம்னு சொல்லி. மற்றது தாப்பன் தாக்கி தமிழ் தெரிய அந்த எங்களோட பிள்ளையோட மொழி பயிற்சிகளும் அப்படியா இருக்கும். என்ற மூன்று பிள்ளைகளும் தமிழ் வந்து அத்துப்படியாக கதைக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது. மற்ற பிள்ளைகளின் நேரம், அதாவது பிள்ளைகளுக்கு நாங்கள் பழக்கி விட வேண்டியது வந்து முக்கியமாக வந்து நேரம். இப்போ உதாரணத்துக்கு காலமாக அஞ்சு மணி ஆறு மணிக்கு பிள்ளை பள்ளி எழும்போடும்னு சொன்னால் காலை ஒடிக்க நீங்கள் இந்த ஆறு மணிக்கு எழும்பியே ஆகணும். நீ ஆறு இருபதுக்கு பல்லு திட்டணும், ஆறரைக்கு டீ, அந்த பழக்கத்தை நீங்கள் பழக்கி விட்டீங்களோ இந்த பிள்ளைக்கு எந்த பணம் கூட தேவையில்லை. அந்த வழியில் அந்த புள்ள சுரந்து போகும். அந்த நேரத்தை கடைப்பிடிக்கிற பிள்ளை அந்த நேரம் அந்த பிள்ளைக்கு அதை நீங்கள் எல்லா பெற்றோர்களும் அந்த நேரத்தை நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். மற்றது வந்து மர பிள்ளைகளுக்கு வந்து முறைகள் சொல்லி பழகணும். அப்போ சாரி இல்லை நோ அப்போ பிள்ளை முறைகளை சொல்லி பழக்கணும். அப்போ உங்களுக்கு என்ன அத்தைன்னு சொன்னால் அத்தை, அத்தைன்ற புள்ள வந்து மச்சாளண்டா மச்சாள், மச்சானண்டா மச்சான். இது அந்த உறவு முறைகளெல்லாம் நீங்கள் சொல்லி பழக்காவட்டிக்கு இந்த தலைமுறையோட இந்த உறவு அந்த பிள்ளை என்ன செய்யும், அதுக்கு பெருசு. இப்போ இப்போ நாங்கள் ஒன்றை பழக்கி விட்டோம், மச்சாள் முறையானதை அண்ணான்னு சொல்லி பழக்கி விட்டோம்னு சொன்னால் அந்த பிள்ளை வந்து அதை எதிர்காலத்தில் அது வேறு மாதிரி தான் அந்த அதுகளுக்கு உறவு முறையே தெரியாமல் போயிடும்.
கட்டாயம் கட்டாயம்.
அப்போ இந்த ஜென்ரேஷன் எங்கட ஜென்ரேஷன் மாதிரி அடுத்த ஜென்ரேஷனையும் அந்த முறைகளை சொல்லி யார் மாமா சித்தப்பா மாமான்னு சொல்லி நீங்கள் பழக்கினீங்கன்னு சொன்னால் எங்கட உற உறவு முறைகள் நீண்ட காலத்துக்கு இன்னும் எங்களோட தலைமுறை தலைமுறையாக கடத்தப்படும். இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட காலத்தோட எங்களோட உறவு முறைகள் வந்து அழிஞ்சு போயிடும், எங்களோட தலைமுறையோட இல்லாமல் போயிடும். அப்போ தயவு செய்து ஒவ்வொரு நேரம் சித்தப்பாண்டா சித்தி, அத்தையண்டா அத்தை அப்படின்னு அந்த முறைகளையும் எல்லாம் சொல்லி வளர்த்தா நல்லா. மற்றது பெற்றார் வந்து அன்றைக்கும் பெற்றாருக்கு பிள்ளை பிள்ளைகளை வந்து மறைக்காத அளவுக்கு நாங்கள் கண்டி ஒரு பிரச்சனையை சொன்னால் அந்த பிள்ளை முதல் முதல் ஒரு பிரச்சனையை சொல்லுதுன்னு சொன்னால் நாங்கள் அதை ஏன் அப்படி செய்தனி இதண்டனி என்று சொல்லி வெரட்டி பயத்தி பயப்படுத்தி நாங்கள் செய்தோம்னு சொன்னால் இப்போ இந்த அடுத்த முறை அந்த பிள்ளை அந்த விஷயத்தை எங்களுக்கு சொல்லாது. ஸோ அதுகள போக்கில் போய் நாங்கள் இதண்டோனும் ஒரு வயதுக்கு பிறகு நாங்கள் கண்டிக்க இயலாது. ஆனால் ஆம்பளை பிள்ளைகள் தாப்பன் வந்து ஒரு கெட்ட பேர் எடுத்தாலும் பரவாயில்ல, பிள்ளைகளை எல்லா பிள்ளைகளையும் நாங்கள் கெஞ்சி கெஞ்சி கொண்டு இருக்க செய் செய்ய இயலாது. சில கண்டிப்பாக அம்மா ஒரு ஆள் கண்டிச்சா ஒரு ஆள் செல்லம் கொடுக்கணும், அரவணைக்கணும். அப்படி போனால் தான் அந்த பிள்ளைகளை இன்னும் கூடுதலாக செய்யலாம். சரி, உங்களோட கருத்துக்களை ஒரு தடவை ஒரு கருத்துல ஒரு அஞ்சஞ்சு நிமிஷம் கதைச்சோம்னு சொன்னால் நீண்ட நேரம் எல்லாம் மூணு மூணு நிமிஷம் கதை முடிக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஒரு தடவை கூட கருத்துல சொல்லி கொண்டு வாங்க அப்படியே. நன்றி.
சரி சுரேஷ் அண்ணா,
மயூரான சொன்னாங்க.
ஓ ஓ ஓ.
சுரேஷ் அண்ணா வெல்டன். அதாவது அஹ், சில கருத்துக்கள்.